வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று திருப்பள்ளியெழுச்சி எட்டாவது பாடல் பற்றிய விளக்கம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார், பந்தனை விரலியும் நீயும் உன்னடியார், பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே, சந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்த ராவதும் காட்டி வந்தாண்டாய், ஆரமுதே பள்ளி எழுந்தருள்வாயே. இந்த Manikkavasagar திருப்பள்ளியெழுச்சி இந்த பாடலில் மிக ஒரு அற்புதமான ஒரு காட்சியை விவரிக்கிறார். முதல் இருபது பாடல்களில் திருவெம்பாவையில் பொழுது புலர்கிறது பற்றியும், பறவைகள் சப்தம் செய்வது பற்றியும், மலர்கள் மலர்வதை பற்றியும், அந்த இயற்கை காட்சிகளை, அதாவது மொத்த அந்த என்விரான்மெண்ட்டை விளக்குகிறார். அதுக்கப்புறம் வந்து இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் என்று யாரெல்லாம் இறைவனை பாடினார் என்று விளக்குகிறார். திருப்பள்ளி எழுச்சியில் இந்த பாடல் மிகவும் ஒரு தனித்தன்மை வாய்ந்தது என்று நான் நினைக்கிறேன். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், அதாவது முதல் நடு இறுதி. முதல் என்றால் தோற்றம், நடு என்றால் காத்தல், இறுதியும் ஆனாய் என்றால் அழிவு. ஸோ ஆக்கல், காத்தல், அழித்தல், முத்தொழில் புரியும் மூன்று தெய்வங்கள். சிவன், சிவனுக்கு பதிலாக இங்கே ருத்ரன், ருத்ரன் சிவ அம்சம் பெற்றவர். முதல்ல வந்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இந்த மூன்று பேரையும் குறிக்கிறது என்றும் சொல்லலாம், அல்லது பிரம்மா, விஷ்ணு, இந்திரனை குறிப்பதாக சொல்லலாம். ஸோ எல்லாத்துக்கும் தொடக்கமாகவும் இருந்து எல்லாத்தையும் காக்கும் சக்தியாகவும் இருந்து எல்லாம் அழிந்த பிறகு இந்த பிரபஞ்சமே அழிந்த, அந்த பிரபஞ்சத்தில் ஒரு பெரிய பிரளயம் வந்து அழிந்த பிறகும் தொடர்ந்து இருக்கும் ஒரு சக்தி என்னவது பரம்பொருள். அதுதான் இந்த பரம்பொருள் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறது. முந்திய முதல் நடு இறுதியுமாகி ஆகினால் மூவரும் அறிகிலர். மூவரும் எப்படி அறிகிலர்? ஏனென்றால் அவர்கள் எப்படியான சிவனை பார்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து விஷ்ணு வந்து கூர்மாவதாரம் எடுத்து பூமி கீழே தோண்டி கொண்டே போகிறார். பிரம்மா வந்து அன்னப்பறவையாகி மேலே பறந்து பறந்து தேடுகிறார், எங்கேயுமே காண முடியவில்லை. ஆனால் தாழம்பூ அந்த மேலே அந்த சிரசிலேருந்து விழர்த்தே அந்த தாழம்பூ வந்து சொல்லி கொடுக்கறது. எப்போவுமே அடுத்தவங்க சொல்கிற பொய்யை நம்ம சொல்லி இது பண்ண மாட்டிக்க கூடாது. ஆனால் பிரம்மா என்ன பண்ணுறார், தாழம்பூவை பார்த்ததுனால நான் சிரசை பார்த்துட்டேன், நான் மேலே இதை பார்த்துட்டேன், இந்த ஜோதியோட மேல் பகுதியை பார்த்துட்டேன் அப்படின்னு பொய் சொல்லுறார். அந்த பொய் சொல்கிறதுனால தாழம்பூவுக்கும் சாபம் ஆயிடுறது, பிரம்மாவுக்கும் சாபம் ஆயிடுறது. பிரம்மாவுக்கும் உலகத்தில் எங்கேயுமே கோயில் இல்லாமல் போயிடுது. இப்போ நீங்கள் கூட கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேக நீர் வடிகிற அந்த இடத்துல தான் பிரம்மாவோட சிலை இருக்கும்.
அதே மாதிரி தாழம்பூ சிவனுக்கு படைக்கக்கூடாது, சிவன் வந்து அணிய மாட்டார். ஏனென்றால் தாழம்பூக்கு ஒரு சாபம். விஷ்ணு வந்து ஆனஸ்டாக இருக்கார், நான் பார்க்க முடியல அப்படிங்கிறார். ஸோ அடிமுடி காணாத அரிய ஜோதி, ஆதி அந்தம் இல்லாத பரமநாதியாக இருக்கிறவர் தான் நம்ம சிவபெருமான். அப்பேற்பட்ட சிவபெருமான் வந்து இவங்களை இப்படி தேடி தேடி அலையிறாங்க. தேடி தேடி அலைஞ்சு கூட அவங்களுக்கு அகப்படாதவர் வந்து அன்பனும் பிடியில் அகப்பட்டேங்கிற மாதிரி சாதாரண எளிய மக்களிடம் அந்த பந்தனை, அவர் ப பந்தனை விரலி என்றால் என்ன அர்த்தம்? பந்து போன் உலகத்தை தன் கையில் ஏந்திய பார்வதியும் சிவனும் இதெல்லாம் இதையுமே எதிர்பார்க்கல. ஏன்னா அவர் ஏழை பங்காளன், எளிமையோட சின்னம் அவருங்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா எளிமையான தன்னுடைய பழமையான பக்தர்களுடைய இதயத்தில் வந்து ஒரு ஒரு குடியேறிடுறார். பரம்பொருளா. பரம் என்றால் பல அர்த்தம் இருக்கிறது. பரம் என்றால் சுழற்சி, பரம் என்றால் எல்லை இல்லாதது, எல்லாவற்றையும் தாண்டியது, எல்லாவற்றிலும் நிறைந்தது தான் பரம். அதே மாதிரி அந்த பரம் என்றால் ஜீரோ என்று பொருள், எதுவுமே இல்லாதது ஜீரோ என்றும் பொருள் உண்டு. ஸோ பரம்க்கு பல அர்த்தம் உண்டு. ஸோ பரம் பொருள் அப்படிங்கிறது, பரம் அப்படிங்கிறது எனர்ஜி, பொருள் என்பது மேட்டர், எனர்ஜி ப்ளஸ் மேட்டர் பரம் பொருள். ஸோ அந்த பரம்ங்கிறது உருவம் எடுத்தால் அது பரம்பொருளாக நம்ம கண்ணுக்கு பரமசிவனாக தெரியுது. ஸோ அந்த பரம்பொருள் தான் இந்த இந்த பிரபஞ்சத்துக்கு ஆதாரமாக இருக்கிறது. அதாவது இந்த எல்லாத்தையும் கடந்து அந்த பரம்பொருள் இருக்கிறது, அதுதான் இந்த ஐம்பூதங்களாக இருந்து இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் உருவாக்கி பலவித உருவங்கள் எடுத்து பலவித குணங்கள் கொண்டு நம்மளுடைய புலன்களால் உணரப்படுகிறது. அது மாதிரி உணரப்படாத சக்தியாகவும், ஃபார் எக்ஸாம்பிள் புவி ஈர்ப்பு சக்தி நம்ம உணர முடியாது. ஸோ அந்த சக்தியாகவும் இருக்கிறது, மேட்டராகவும் இருக்கிறது. ஸோ பரம்பொருள், பரம் is energy, பொருள் is matter. So வந்து ப பரம சந்தோஷம் அப்படிங்கிறோம், பரம மகிழ்ச்சிங்கிறோம், பரம திருப்திங்கிறோம். அப்படின்னா எல்லாத்தையும் கடந்து முழுமையானது தான் பரம திருப்தி அப்படிங்கிற மாதிரி இது முழுமையானது தான் இந்த பரம்பொருள். அப்பேற்பட்ட பரம்பொருள் உலகத்தை மொத்தையும் வந்து வியாபித்திருக்கிற பரம்பொருள் கடைசியில் எங்கே போய் குடியேறதுன்னா ஒரு ஏழை பக்தரோட நெஞ்சில் போய் குடியேறது. இப்போ நம்ம பார்க்குறோம் எவ்வளவோ ஏழைகளுக்குத்தான் அவர் வந்து சிவன் வந்து உதவி இருக்கார். நந்தனார் நந்தனார் சரித்திரத்தை எடுத்திருந்தா கூட அவருக்கு என்ன எந்த ஒரு ஞானமும் கிடையாது, ஒரே பக்தி மட்டும்தான், பக்தி மட்டும்தான் இருக்கு, ஞானம் இல்லை. ஆனால் அந்த பக்திக்கு வந்து இந்த நந்தியே விலக சொல்லு, நந்தியை விலகி அவர் சிவனை பார்க்க வைக்கிறார். அப்போ சிவன் எப்படி ஏழை பங்காளனா இருக்கார்? ஸோ அப்போது அது மட்டும் இல்லை, அவரே ஒரு ஏழையாகத்தானே இருக்கார். ஏழை பங்காளி மட்டும் இல்லை, அவரே ஒரு ஏழையாக ஏதோ ஒரு கிடைச்ச புளித்தோலை இது உணவு உடுத்திட்டு அது ஒரு காளை மாட்டை தன்னை வாகனமாக வச்சுட்டு அது சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கிறார். அவர் ஏன் சுடுகாட்டில் இருக்கணும்? அழித்தல் கடவுளாக இருந்தாலும் சுடுகாட்டில் ஏன் இருக்காருன்னா, அந்த உடம்பு எரிச்ச பிறகு அது ஆத்மா வந்து அவளை சீக்கிரமாக போகிறது கிடையாது, அது பயப்படுறது. அந்த குரு சுடுகாட்டில் பயப்படுறது. அந்த கருணையை அதை காட்டுவதற்காகத்தான் சிவன் அங்கே போய் அங்கே இருக்கார். ஏன்னா அந்த ஆத்மாக்கள் வந்து பயப்படாமல் அது போய் கரை சேரணும். இப்போ நீங்கள் காசியில் பார்த்தீங்கன்னா காசியில் இருந்தாலே முக்தி அப்படிங்கிற, காசிங்கிறது ஒரு பெரிய வந்து ஆனந்த வனம் அப்படிங்கிற. ஆனந்தம்னா என்ன? நமக்கு வந்து நம்ம பிறவி உது உகுத்துட்டாலே ஆனந்தம்தான். அது வரைக்கும் உழறோம், வியாதியோ கஷ்டமோ பணமோ நஷ்டமோ எதுலையோ ஒன்று உழண்டுட்டு இருக்கோம். நம்ம உடம்ப உகுத்துட்டா, அந்த சட்டையை தூக்கி போட்டுட்டாக்கா, அந்த பழைய சட்டையை தூக்கி போட்டால் அந்த ஆத்மா பரமாத்மா சேர்ந்துட்டு அது ஆனந்தம் தான். ஸோ காசிக்கு பேர் ஆனந்த வனம் அப்படின்னு தான் பேர். அந்த ஆனந்த வனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்வதி மடியில் அந்த ஒரு உயிர் உயிர் போகிறதுனா இப்படி அப்படி ஒரு க ஒரு இது ஒரு கணக்கு இருக்குது. அதாவது பார்வதி தன்னோட மடியில் போட்டுக்கிறா, சிவன் வந்து வலது காதில் ராமநாமத்தை சொல்கிறார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வேற சிவன் வேற, சைவம் வைஷ்ணவம் சண்டையெல்லாம் பார்க்குறோம். ஒன்றுமே இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிறதுக்கு அரியும் சிவனும் ஒன்று தான், அறியாத வாயில மண்ணு தான்ங்கிற மாதிரி சிவன் வந்து ராமநாமத்தை சொல்கிறார். இங்கே மட்டுமா சொல்கிறார்? விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஆயிரம் நாமத்தை சொல்ல முடியல, என்ன பண்ணுறது? கேனோ பாயன லகுனா விஷ்ணு ரம சகசிரம் பட்டியதே பண்டிய நித்தியம் ஸ்ரோது மிச்சியாம் யகம் பிரபோன்னு கேட்குறா பார்வதி. அதுக்கு சிவன் சொல்கிறார் வந்து ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தஸ்துல்யம் ராமநாம வரானனேன்னு சொல்கிறார். ஸோ அது ராமங்கிற சொல்லு, ராங்கிறது நாராயணோட ரெண்டாவது எழுத்து, மாங்கிறது நமச்சிவாயோட ரெண்டாவது எழுத்து. ஸோ ராமன் சொன்னால் விஷ்ணுவையும் கும்பிட்டோம் சிவனையும் கும்பிட்டோம். ஸோ சிவ விஷ்ணுவோட ஐக்கியத்தை தான் ஒரு ராமநாமம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அது நம்ம சொல்லலாம் ஒரு எஸ்எம்எஸ் மாதிரி. அது டக்குன்னு ராமான்னு சொன்னால் சிவனும் வந்து ஹெல்ப் பண்ணுவார், விஷ்ணுவும் வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ சிவனுக்கும் விஷ்ணுக்கும் வந்து விரு விருப்பம் வெறுப்போ கிடையாது. They are actually one and the same, but they are energy taking two different forms. அப்படி புரிஞ்சுட்டா எந்த விதத்துலையும் சைவத்துக்கும் வைஷ்ணவத்துக்கும் சண்டையே வராது. அது ஒன்று. ஸோ பரம்பொருள் ஒரு ஏழையின் மனசில் போய் குடி புகுந்து அதை தன் கோயிலை ஆக்கிக்கிறது. எனக்கு கோயில் ஒன்று யாரும் கட்ட விட, உங்களுக்கு பூசலார் நாயனார் கதை நமக்கு தெரியும். ராஜா அவ்வளோ பெரிய கோயிலை கட்டிட்டு கைலாசநாதர் கோயிலை கட்டிட்டு சாமி வருவார் வந்து கும்பாபிஷேகத்தை பார்த்தா இல்லை, பூசலார் நாயனார் கோயில் கட்டியிருக்கார், அவர் கோயிலுக்கு தான் நான் போகிறேன்னு அங்கே போய் பார்த்தா அந்த ஊரில் கோயிலே இல்லை. கடைசியில் பார்த்தா இவர் மனசுக்குள்ளே கட்டின கோயிலுக்கு கடவுள் வரார். அப்போது கடவுள் எப்படி வந்து உண்மையான பக்திக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்குறார். அப்போ வந்து வேண்டியது என்ன? பழம் பத்திரம் தோயம், அதாவது ஒரு இலை ஒரு நீர், என்ன தேவைப்படுது அவ்வளோதானே, ஒரு பழம், இது இருந்தால் போதும். அதுதானே வந்து திருமூலர்னு சொல்கிறாரு. ஏன்னா சாமி வந்து எளிமைக்கு தான் மதிப்பு கொடுத்துருக்காரு. விஷ்ணுவாக இருந்தால் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சபரிக்கும், சபரி எவ்வளோ எளிமையானவோ, அவ கடிச்சு கொடுத்த பழத்தை சாப்பிட்றாரு. அது எச்சில்ல அவர் பார்க்கல, அதில் இருக்க அன்பைத்தான் பார்த்தார். வந்து நம்மளா இருந்தால் அதில் இருக்கிற எச்சில பார்த்தோம். குசேலன், குச்சேலனை பார்த்தா அவன் கொண்டு வர அவல்ல ஒரே புழுவாக நெளியுது, அது ஒரு பிடி எடுத்து விரும்பி சாப்பிட்றார்.
அப்போது அந்த இடத்துல அந்த அன்பைத்தான் பார்க்குறாரு ஒழிஞ்சு அது சுத்தமான பொருளா அது நல்ல பொருளான்னு பார்க்கல. அந்த மனசுக்குள்ள இருக்கிற பொருளை தான் அவர் தேடுறாரு. அந்த மனசுக்குள்ள இருக்கிற பொருள் தான் அன்பு. அதுதான் அன்பே சிவம் என்ப என்பது அறிகிலார் அறிவிலார்னு சொல்கிற மாதிரி. ஸோ அந்த அந்த கடவுள் வந்து தேடுறது, பரம்பொருள் தேடுறது வந்து ஒரு உண்மையான அன்பான ஒரு இதயத்தை தான். அந்த இதயம் கட்ட அங்கே வந்து குடியேறார். பூசலார் நாயர் மனசுக்குள்ள கோயில் கட்டினா அந்த கோயிலுக்கு நான் போகிறேன், உன் கோயிலில் நீ கும்பாபிஷேகம் வச்சா நான் வர முடியாதுன்னு அசால்ட்டாக சொல்லிடுறாருல. அப்போ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து பக்தர்களுக்கு, ஏழைகளுக்கு, பக்தர்களுக்கு துணையாக இருக்கிறது தான் விரும்புகிறார். ஸோ இதுதான் ஏழைகள் மனசில் குடிக்கிறார். அச பரம்பொருள் அது அது குடியேறார். அடுத்தது என்ன சொல்கிற, செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி. அதாவது சிவனோட க நிறம் வந்து சிவப்பு அப்படிங்கிறோம், பிரம்மனோட நிறம் வந்து வெள்ளை அப்படிங்கிறோம், விஷ்ணுவோட நிறம் வந்து பச்சை. ஆனால் அவர் கிருஷ்ணராக பிறக்கிறதே அது நீலம்னு சொல்கிறோம், கருப்புன்னு சொல்கிறோம். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். வானத்துக்கு நீல நிறங்கிறோம், கடலும் நீல நிறம். இப்போ காக்கும் கடவுள் விஷ்ணு. அந்த விஷ்ணு காக்கும் கடவுளாக இருக்கிறதுனால தான் வானமும் நீளமாக இருக்குது, பூமியும் நீளமாக இருக்குது. இப்போது ஒரு நெருப்பு சிவப்பாக இருக்குது, நெருப்பில் ஒன்று எதை போட்டாலும் பஸ்மம் ஆகிடும். இப்போ சிவன் அழிக்கும் கடவுளாக இருக்கார். கோபத்துக்கு நம்ம வந்து எந்த சிம்பல் காட்டுவோம்? கண்ணு சவந்து போச்சு, கோபத்தில் நெருப்பு மாதிரி சவந்து போச்சுங்கிறோம். ஸோ செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி, செந்தழல் புரை திரு மேனி அப்படிங்கிறது அந்த மேனியோட நிறமே ஒரு சிம்பாலிக்காக இருக்குது. Symbolic for destruction. டெஸ்ட்ரக்ஷன்னா அழிவுங்கிறது என்னன்னா எதெல்லாம் பழமையோ அதெல்லாம் அழித்துட்டு புதுமை உரு உருவாக்கணும். பழசையே வச்சுட்டு இருக்க முடியாது. இப்போ ஒரு மனுஷன் பிறக்கிறான்னா மறுபடியும் புதுசு புதுசாக சட்டை மாதிரி புது புது பிறவி எடுக்கிறது தானே பெட்டர். எண்பது வயசு வரைக்கும் உட்காந்துட்டு ஒரு தலையிலேருந்து கால் வரைக்கும் வியாதியை வச்சுட்டு ஒரு நாள் கூட சாப்பாடே ரசிச்சு பிடிக்க முடியாது. அது சுகர் வேறு வச்சுட்டு சுகருக்கு ஒரு மாத்திரையை ம மெஷர் பண்ணி சாப்பிட்டுட்டு பத்து அரிசியை சாப்பிட்டுட்டு இது வாழறது பெரிய வாழ்க்கை இல்லை. சம்டைம்ஸ் அதான் யோசிக்கிறது. ஆயுள் ஆரோக்கியம் திடகாத்திரம்னு சொல்கிறாங்க வெஞ்சு, அந்த ஆயுள் மட்டும் இருந்தால் பத்தாது, ஆரோக்கியம் திடகாத்திரம் தான் முக்கியம். இன்னைக்கு இந்த இன்னைக்கு பொழுதுக்கு இந்த ஆரோக்கியம் திடகாத்திரத்துக்கு தான் எக்கச்சக்க பணம் செலவிடுது. ஆயுஷாக இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க எண்பது வயசுக்கு, வீட்டில் இருக்க யாருக்குமே கவனிக்க முடியல. அவங்களை கொண்டு போய் ஒரு ஓல்ட் பீப்புள் ஹோமில் விட்டால் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா செலவிடுது. அந்த மனுஷன் வேலைக்கு போன காலத்தில் நாற்பதாயிரம் சம்பாதிச்சிருப்பான், இன்றைக்கி அவனை பார்த்துக்கிறதுக்கு அறுபதாயிரம் செலவிடுது. அப்போது ஆரோக்கியம் திடகாத்திரம் தான் ரொம்ப முக்கியம். அதை நிச்சயம் கொடுக்கக்கூடியவர் நம்ம வைத்தீஸ்வரர். வைத்தீஸ்வரர் வந்து நம்ம வந்து நோய் நீக்கி நமக்கு வந்து ஆயுள் ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியவர். ஸோ அப்போ சிவ சிவன் வந்து அழிக்கும் கடவுளாக இருந்தாலும் நோயை அழிக்கிறார், மனநோயை அழிக்கிறார், நம்ம ஆத்மாவை பிடித்த ஒரு கர்ம நோயை அழிக்கிறார், உடலை பிடித்த நோய்களை அழிக்கிறார், நம்மளை வாழ வைக்கிறார். ஸோ அந்த செந்தழல் புரை திருமேனிங்கிறது, அந்த செந்தழல்ங்கிறது சிம்பாலிக் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன். அதே மாதிரி நீங்கள் கங்கையை பார்த்தீங்கன்னா, தி பிரயாகைக்கு போயிருக்கீங்களா நீங்கள் அலகாபாத்துக்கு? ரெண்டு நதி மீட் பண்ணும். இந்த பக்கம் ப்ளூவாக வர யமுனை, இந்த பக்கம் வர சிவப்பாக வர கங்கை.
சரஸ்வதி கீழேந்து வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி கணக்கு, கண்ணுக்கு தெரியாது. இப்போ நம்ம தலையில் மூணு பிரியாக தலையை பிரித்து நம்ம பின்னல் போடுறோம். அதில் ஒன்று வந்து மறைஞ்சு தானே இருக்கும், ரெண்டு தானே வெளியே தெரியுது. தலை பின்னல் போடுறது மூணாக பிரித்து நீங்கள் போட்டாலும் ஒன்று அந்தர்யாமியாக இருக்குது, உள்ளே இருக்குது, தெரியல நமக்கு, ரெண்டு தான் தெரியுது. ஸோ அப்போது சிவனுக்குரிய கங்கையும் விஷ்ணுக்குரிய யமுனை, யமுனை கருப்பு நிறம், யமுனை கரையில் பிறந்த கிருஷ்ணரும் கருப்பு நிறம். ஸோ இந்த ரெண்டு நதியும் சேரும்போது அப்போ என்ன ஆகுது, அந்த இடத்துல வந்து ஒரு தனி சக்தி உருவாகுது. ஏன் இந்த பிரயாகை நம்ம இவ்வளோ இம்பார்ட்டண்டாக எடுக்கிறோம்? சிவன் விஷ்ணு பிரம்மாவோட ரூபமான மூணு சேர்றதுனால தான் அந்த இடத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. செந்தழல் புரைத்திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி. இப்போ Manikkavasagar பார்த்தீங்கன்னா அவரோட ஒரிஜினல் பேர் யாருக்குமே தெரியல, திருவாத ஊரர்னு பேர் சொல்கிறார் ஒழிஞ்சு அவர் ஃபுல் நேம் யாருக்கும் தெரியல. ஆனால் அவர் வந்து அவரோட அறிவு, அவருடைய எளிமை, அவரை வந்து எல்லாருக்கும் நன்மை செய்கிறதெல்லாம் பார்த்து அரிமர்தன பாண்டியருக்கு அவர் மேல் ரொம்ப அன்பு வந்து தன்னுடைய பிரைம் மினிஸ்டராக முதல் அமைச்சராக சேர்த்துக்கிறார். அவர் அரசவையில் நல்லா சே சேவை பண்ணிட்டு வர்றார். பெரிய மாட மாளிகையும் கூட கோபுரமுமா சௌக்கியமாக வாழ்ந்துட்டு இருக்கார். ஆனால் மனசில் ஒரே வெறுமை, பிடிக்கல அவருக்கு அந்த வாழ்க்கை. ஏதோ ஒன்று நம்ம தேடணும், அந்த ஏதோ ஒன்று எங்கே இருக்குன்னு தெரியலையே தெரியலையே தெரியலையேன்னு எப்பவும் வருத்தத்தில் இருக்கார். அப்போ தான் டக்குன்னு ஒரு சான்ஸ் கிடைக்கிறது. ராஜா என்ன பண்ணுறார், சோழ ராஜ்யத்தோட கடற்கரையில் வந்து அரபிய குதிரைகள் வருது, இந்தா நான் பணம் பொருள் தரேன், நீ போய் வாங்கிட்டு வான்றார். இவர் சும்மா போவாரா? போகிற வழியில் இருக்கிற எல்லா சிவன் கோயிலையும் போய் எல்லா சாமியும் பார்த்துட்டு திருப்பெருந்துறை வந்து சேர்றார். அவர் மனசில் சந்தோஷமே இல்லை, என்னத்தையோ நம்ம ஒன்று படி கொடுத்துருக்கோம், அதில் என்னத்தையோ நம்ம அடையணும், அதை அடையலேன்ட்டு. அப்போது இந்த குருந்த மரத்தடியில் சிவன் வந்து தேஜோமயமாக உட்காந்துருக்கார். அந்தனராக உட்காந்து ஒரு வந்து குருவாக உட்காந்துருக்கார். அவர் பார்த்தோம்னா இவர் தெரியுது, ஆஹா இவர் தான் நம்மளுடைய குரு போல இருக்கு அப்படின்னு. அவரும் வந்து இவருக்கு சிவதீட்சை கொடுத்து இவர் வந்து தன்னுடைய இதாக தன் தன்கிட்ட ஆட்கொண்டு விடுறார். ஆட்கொண்ட உடனே அவர்கிட்ட மெய் மறந்து போய் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் சொன்ன உடனே கோயிலை கட்டிடுறார். திருப்பெருந்துறையில் ராஜாவுக்கு குதிரை வாங்குறத மறந்தாச்சு, ராஜாவுக்கு குதிரை வாங்குறத மறந்தாச்சு. திடீர்னு ராஜா சொல்றா, என்னடா அது இந்த எல்லாம் பொருள் எடுத்து போனால் ஆளைய காணுமே, எங்கே ஓடினாரோ தெரியல, போய் தேடுன்னு பார்த்தா குதிரை இல்லை. சரி எங்கே குதிரை, நாளைக்கு வரணும் அப்படின்னு ஒன்று சிவன்கிட்ட போய் கேட்குறாரு, என்னப்பா இது மாதிரி எனக்கு கோயில் கட்ட சொன்னீங்களே, எனக்கு கட்டியாச்சு, இப்போ நான் என்ன பண்ணுறது, ராஜாக்கு நான் குதிரையை கொடுக்கணும் அப்படின்னு உடனே கொஞ்சம் விளையாடி பார்க்குறார் சிவன். நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு ஆவணி மூலம் உனக்கு என்ன குதிரை வேணுமோ எல்லாம் வந்துடும். ஸோ அழகாக குதிரையை சந்தோஷமாக ஓட்டின்னு மதுரை காமிச்சா ராஜாவுக்கு சந்தோஷம் தாங்கல. ஆகா நம்ம அமைச்சர் எப்பேற்பட்ட அறிவாளி பார், குதிரையெல்லாம் கொண்டு வந்துட்டாருன்னு சொல்லி பார்த்தா ராத்திரியில எல்லா குதிரையும் நரியா மாதிரி ஊளையிட ஆரம்பிச்சிருது. என்னடா குதிரை லாயத்தில் ஊளையிடுற சத்தம் கேட்டுன்னா எல்லாம் நரியாயிடுறது. அடப்பாவி, இந்த மாதிரி ஒரு நடக்கிறதா இந்த உலகத்துலன்னு சொல்லி ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்து Manikkavasagar ஜெயிலில் போடுறது மட்டும் இல்லை, அவருக்கு கடுமையாக பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வைகை வந்து வறண்டு கிடக்கு, அந்த மணல் நெருப்பு மாதிரி கொதிக்கிறது, போய் நில்லு அங்கே வைகையில் போய் நில்லு, அந்த கரையில் அந்த இதில் மணலில் போய் நில்லு, நீ பண்ணின தப்பு எப்பேற்பட்ட தப்பு, நான் வாங்கி சொன்ன குதிரைன்னு சொன்ன நீ கோயிலை கட்டியாச்சு, அது வந்து அது அது வந்து நீ என்னதான் சாமி கோயில் கட்டினா கூட ஒரு ராஜாவோட பணத்தில் கட்டின தப்பு, நீ நில்லுன்னு சிவனுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக போயிடுறது. ஏன்னா அவருக்கு தானே இவர் கோயில் கட்டினார் ஒன்று. ரெண்டாவது வந்து அவர் இவரோட விளையாடி பார்த்துருக்க வேண்டாம், இவருக்கு நிஜமாவே குதிரையை கொடுத்துருக்கலாம்ல, அவருக்கு இருக்க சக்திக்கு சிவன் நிஜ குதிரையே கொடுத்துருக்கலாம், இருந்தாலும் விளையாடி பார்க்குறார். ஸோ அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு, ஐயோ நம்மளால ஒருத்தர் வந்து கஷ்டத்தை அப்படி வெள்ளத்தை பயங்கர வெள்ளத்தை உருவாக்கிறார் வைகையில். வைகை நதி இப்படி ததும்பி ஊரெல்லாம் வெள்ளக்காடாக்கும் போல இருக்கு. ராஜா அறிவிக்கிறார், எல்லாரும் வீட்டுக்கு ஒருத்தரை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது பண்ணுறதுக்கு, அந்த கரையை வந்து பலப்படுத்துறதுக்கு எல்லாரும் வந்து மணல் அடைக்கிறார். சிவனும் ஒரு வேலைக்காரனாக வந்து அந்த ஒரு கிழவி வந்து இது புட்டு பண்ணுற கிழவிட்ட வந்து, அம்மா நான் வந்து உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், உங்கள் வீட்டில் யாருமே இல்லை, எனக்கு ஒரே சின்ன ஹெல்ப்பு தான், நீ பண்ணுற புட்டு எது உதுது போகிறதோ அதை நான் சாப்பிட்டுக்கிறேன், அது எனக்கு போகிறோம், கூலி வேண்டான்னு. அவன் என்னடான்னு எல்லா புட்டையும் உதுக வச்சு தின்னுட்டு மூக்க பிடிக்க சாப்பிட்டு படுத்து தூங்கியாச்சு. ராஜா வந்து பார்த்தா பயங்கர கோவம் தாங்கலை, என்னடா அது ஒரு ஆள் ஒரு வேலையும் செய்யாமல் படுத்துக்கிருக்கான்னு சொல்லிட்டு, என்ன நீ ஒரு வேலையும் செய்யலைன்னு பெரம்பெடுத்து ஓங்கி அடிக்கிறார். அடித்தா அத்தனை பேர் முதுகிலே அது விழுந்தோடனே ராஜாவுக்கு தெரிஞ்சு போடுது, ஐயோ நம்ம அடித்தது சிவன் தான். உடனே மன்னிப்பு கேட்குறார். உடனே வந்து அதுக்கப்புறம் மாணிக்கவாசகரையும் வெளியே கூப்பிட்டு மன்னிப்பு கேட்குறார். ஆனால் மாணிக்கவாசகருக்கு வெறுத்து போச்சு, இந்த மாதிரி ஒரு மெட்டீரியலிஸ்டிக் லைஃப், பரம்பொருள் பரத்தை பார்த்தாச்சு, இம்ம பொருள் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஊராக போயிட்டு கடைசியில் சிதம்பரத்துக்கு போகிற. அங்கே தான் உங்களுக்கு தெரியும் திருவாசகத்தை அவர் சொல்ல சொல்ல சிவன் எழுதி அந்த ஓலையில் Manikkavasagar சொன்னபடி நான் எழுதினேன். எதுக்கு சொல்கிறேன்னா, திருப்பரந்துறையில் ஆட்கொண்டு அங்கே நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாகன்னு பாடினவர் இங்கே முழுமையாக வந்து திருவாசகத்தை பாடிடுறார் சிதம்பரத்தில். அதை வந்து அந்த ஓலையை அந்த படியில் வச்சுட்டு, பொன்னம்பலத்தில் படியில் வச்சுட்டு சிவன் போயிடுறார். உடனே தீட்சிதர்லாம் கேட்குறா, இது என்ன ஓலை? சிவன் எழுதி. ஆமாம் நான் சொல்ல சிவன் எழுதினா அதுக்கு என்ன அர்த்தம்னா அந்த பாடலே தான் அதோட அர்த்தம், அந்த அந்த சிவனே தான் அந்த பாடலோட அர்த்தம், வேற ஒன்றும் அர்த்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இறைவனோட இரண்டரை கலந்துறார். இப்போ அந்த மூணு காட்சியும் இதில் வருது பாருங்க. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி, திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி, அந்தணராவதும் காட்டி நவண்டு ஆண்டாய், ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஸோ ஆரமுதே அப்படின்னா அமுதம்ங்கிறது நித்திய தத்துவத்தை கொடுக்குறது. பரம் பரம்பொருளும் பரம அது பரம்ங்கிறதோ நித்திய தத்துவமானது. அந்த பரம்ங்கிற வார்த்தை தான் பரபிரம்மா, பிரம்மான்னு ஆனது. அந்த பரபிரம்மம் அப்படிங்கிறோம். ஸோ இதில் அழிவில்லாதது பரம்பொருள், அழிவில்லாதது இந்த பரம் என்ற சக்தி. இந்த பரம் வந்து அழிவில்லாதது, ஆரம்பம் இல்லாதது, முடிவில்லாதது, குணம் இல்லாதது, இன்னும் பல குணங்கள் இதுக்கு இருக்கு. ஸோ அப்பேற்பட்ட பரம்பொருளான இறைவா எனக்கு வந்து ஆரமுதா இருந்து நீ எனக்கு மோட்சம் தரக்கூடியவன். ஸோ என்னை ஆட்கொண்டு அருள்வாய். அப்புறம் நீ திரு ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று எழுப்புகிறார். இது எழுப்புறதுங்கிறது ஒன்லி சிம்பாலிக்கு. சாமி என்னைக்கான தூங்க முடியுமா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி பண்ணுறவர் தான் சாமி. அவர் எப்படி தூங்குவார்? ஆனால் தூங்கிட்டு இருக்கார். எங்கன்னா நம்ம நம்ம ஒரு ஒரு மனசுக்குள்ளேயும் நம்ம ஆத்மாக்குள்ளேயும் பரமாத்மாவாக இருக்கிற அந்த பரமாத்மா வந்து நம்ம ஜீவாத்மாவுக்கு உயிர் கொடுக்குற அந்த பரமாத்மாவை உள்ளே இருக்க அவர் அங்கே தூங்கிட்டு தான் இருக்கார். ஏன்னா நமக்கு தெரியல, நம்ம உள்ளே தான் இங்கே இருக்கணும். எங்கெங்கோ தேடி அலைஞ்சிட்டு கடைசியாக உள்ளேயே க நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு திருமூலரே சொல்கிறாருல்ல, இந்த உடலை இழுக்கென்று இருந்தேன், பட் உடலுக்குள் உரு பொருள் கண்டேன், அந்த பரம்பொருளை கண்ட உடனே உடலை நான் வந்து ஓம்பினேன் அப்படிங்கிறார். ஸோ அந்த மாதிரி ஒரு பரம்பொருளாக இருக்கிற சிவபெருமானை நம்ம வந்து தூக்கத்துலையும் எழுப்பலை, நம்மளே நாமளே தூக்கத்துலேயும் எழுப்பிக்கிறோம். இப்போ மார்கழி மாதம் எடுத்தீங்கன்னா நமக்கு தான் அது ஒரு வருஷம், தேவர்களுக்கு அது வந்து ஒரு நாள். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்கழியிலே மார்கழி இப்போ முடிஞ்சிருது, தை மாதத்துலேருந்து ஆடி மாதம் வரைக்கும் பகல் பொழுது. ஸோ மார்கழிங்கிறது பிரம்ம முகூர்த்தம், தேவர்களோட பிரம்ம முகூர்த்தம். ஏன் மார்கழி விசேஷம்னா, மார்கழி மா எல்லா நாளும் நமக்கு பிரம்ம முகூர்த்தம் வருது, காலைல மூன்றுலேருந்து அஞ்சு. அந்த மார்கழி மாதத்தில் தேவர்களுக்கும் பிரம்ம முகூர்த்தமாக ஆகிறதுனால தான் அந்த நேரத்தில் எழுந்தோன்னா நமக்கு நிறையா ஓசோன் கிடைக்கிறது, ஆக்சிஜன் கிடைக்கிறது. டைரெக்டாக பார்த்தா அது வந்து நமக்கு எனர்ஜி கொடுக்கறது, மோர் எனர்ஜி கொடுக்கறது, நமக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தை கொடுக்கறது. பட் ஆக்சுவலாக பார்த்தா, ஸ்பிரிச்சுவலாக பார்த்தா நம்ம உள்ளே இருக்கிற ஆத்ம சக்தியை தூண்டி விடுறது. ஸோ அதுக்கு தான் இந்த திருப்பள்ளியெழுச்சி அதெல்லாம் நம்ம வந்து காலம் கார்த்தால அந்த காலத்தில் எல்லாரும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த போது ஆயுள் ஆரோக்கியம் திடகாத்திரம் நல்லா இருந்தது. வெறும் ஆயுள் இருந்தால் பத்தாது. இப்போ இந்த காலத்தில் ஆரோக்கியம் திடகாத்திரம் கிடையாது, மாத்திரை மருந்து சாப்பிட்டா தான் அது கிடைக்கிறது. ஆயில் மட்டும் கிடைக்கிறதா என்ன ஆகுது, பணம் எல்லாம் வேஸ்ட் ஆகுது. ஓல்ட் பீப்புள் ஹோமில் போய் செலவழித்து இங்கே செலவழித்து அங்கே செலவழித்து. அதனால வந்து நம்மளும் வந்து அதே மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் அடாப்ட் பண்ணிட்டோன்னா, விடிகாலத்தால் எழுந்து குளிக்கிறது, கோயிலுக்கு போகிறது, அந்த பஜனை பண்ணுறது, பஜனை பண்ணி கை தட்டி தட்டி பஜனை பண்ணுறது, கையில் இருக்கிற புள்ளிகள் எல்லாம் நம்ம உள்ளே இருக்க அந்த எல்லா இதுலேயும் கனெக்ஷன் ஆகிருக்கு, பிரெயின்லேருந்து ஹார்ட்லேயும் எல்லாத்தோடையும். ஸோ தட்டி தட்டி அப்படி வந்து நம்ம சொல்கிறதே நம்ம பிரெயினில் ஹாப்பி ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகுது, டோப்பமின் ரிலீஸ் ஆகுது, சிரோட்டானின் ரிலீஸ் ஆகுது. அதனால மனசுக்கு அமைதி கிடைக்கிறது. மனசுக்கு அமைதி கிடைக்கிறது என்ன ஆகுதுன்னா பிபி சுகரு அது மாதிரி எதுவுமே இருக்கிறது இல்லை. ஸோ நம்ம வந்து ஆயுளாக ஆரோக்கியமாக திடகாத்திரமாக இருக்கும். அதனால வந்து என்னை ஆண்டு கொண்டு அருள்வாய் அப்படின்னு அவர் சொல்கிறது மாதிரி நம்மளும் அதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு பழக்கம். நம்ம குழந்தைகளுக்கு நம்ம எதுவுமே சொல்லித்தரதில்லை. சும்மா சினிமா ட்ராமா பார்த்துட்டு மௌலிய ஒரு என்ன ஒரு சாக்கடை தண்ணியால் ரொப்பி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம எதை வச்சு ரொப்பணும், கங்கையை ரொப்புற மாதிரி ரொப்பணும் மூளையை. அஞ்சு வயசுக்கு முன்னாடியே அந்த குழந்தைக்கு நம்ம எல்லாம் கற்றுக் கொடுத்துடணும். அது ஒளி உலகத்தை போட்டோன்னா எல்லாரும் மைண்டை மாற்றிடுறாங்க. உங்கள் கடவுள் வந்து இது வச்சிருக்கு, ஆயுதம் வச்சிருக்கு, அது வச்சிருக்கு, இது வச்சிருக்குன்னு. அவங்க அந்த மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அஞ்சு வயசுக்குள்ளேயே என்னென்ன சொல்லமோ சொல்லி கொடுத்துறாங்க. சாத்தான்னு சொல்லி கொடுத்துறாங்க. அவன் இந்த கடவுள் நம்பாதவனை கொல்லணும், இத்தனை பேரை கொல்லணும்னு உனக்கு சாஸ்திரம் இருக்குங்கிறாங்க. அந்த மாதிரி கெட்டதை சொல்லித்தராங்க. நம்ம வந்து நல்லதையும் சொல்லித்தராமல் கெட்டதையும் சொல்லித்தராமல் ரெண்டும் கட்டானா நம்ம குழந்தைகளை ஆக்கிடுறோம். ஒரு வயசு வந்தோடனே என்ன பண்ணுறாங்க, இந்த கடவுளையும் கும்பிடுறது அந்த கடவுளையும் கும்பிடுறது, நாஸ்திகவாதத்துக்கு ஈஸியாக அடிமையாயிடுறாங்க.
அதனால வந்து நம்ம மெயினாக வந்து நம்ம எல்லாருமே நம்ம என்ன ஃபா சொல்கிறோமோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம டிவி சீரியல் பார்க்க பார்த்தா தான் நம்ம குழந்தைகள் பார்க்குறது. நம்ம இதுவே டிவியில் நல்ல விஷயம் பார்த்தா அவங்க பார்ப்பாங்க. ஸோ அது மாதிரி இந்த மாதிரி திருப்பள்ளியெழுச்சி பாட்டெலாம் அஞ்சு வயசுக்குள்ளேயே கற்றுக் கொடுத்து பிரெயினை ரொப்பி வச்சுட்டா நல்ல விஷயத்தில் கெட்ட விஷயத்துக்கு இடமே இருக்காதே. ஒரு குடம் ஃபுல்லாக ரொம்பிட்டுனா அது எங்கே இடம் இருக்குது? ஸோ நன்றி, வணக்கம்.